இங்கே பாண்டியன் திடீர்னு அரசிக்கு வந்துட்டு கல்யாணம் பேசி முடிக்கவும் அதை கேள்விப்பட்டு இங்கே வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கே அரசிக்குமே பயங்கர அதிர்ச்சி எதற்கு ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா அரசி, அப்பா வந்துட்டு உனக்கு கல்யாணம் பார்த்து வச்சிருக்க, அது வந்துட்டு உனக்கு சம்மதமாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சொல்லுப்பா, என் அக்கா மகா சதீஷை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு சம்மதமாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்டு அரசி பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கவும் அப்போ கோமதி இருந்துட்டு, என்னங்க நீங்கள் அவகிட்ட போய் வந்துட்டு பதிலாக கேட்டுட்டு இருக்கீங்க? அதுக்கப்புறம் அரசியை பார்த்து, ஏ என்னடி இன்னி வந்துட்டு எங்களுக்கு என்ன அவமானத்தை தேடி தரணும்னு சொல்லி காத்துட்டு உட்காந்துட்டு இருக்க, உனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு தான் அவர் இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அப்ப நீ என்ன சொல்ல வர, கடைசி வரைக்கும் உன்னை நினைச்சு நாங்கள் வந்து கண்ணீர் வடிச்சிட்டே இருக்கணுமா? பொண்ணை ஒரு பக்கம் நல்லபடியாக கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிம்மதியாக வந்துட்டு மீதி வாழ்க்கையை வாழ்றதா வேண்டாம் மடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னாதாண்டி கேட்குறேன், நீ என்ன சொல்றியோ சொல்லு, அதுபடியே வந்துட்டு நாங்களும் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கோமதி இப்படி கோவமா கத்திட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு பாண்டியன், ஏன் கோமதி நீ வேற கொஞ்சம் அமைதியாக இரு, நான் தான் அவகிட்ட பேசிட்டு இருக்கேன்ல. அதுக்கப்புறம் அரசியை பார்த்து, இங்கே பாருமா, அப்பா வந்துட்டு உன் மேலே கோவமெல்லாம் இல்லை, அதே சமயம் வந்துட்டு அவசரப்பட்டு இந்த முடிவெல்லாம் நான் எடுக்கலாமா, நான் வந்துட்டு நல்லா யோசிச்சுதான்ப்பா இந்த முடிவு எடுத்திருக்கேன், சொல்லுப்பா நீயே, இந்த கல்யாணத்தில் வந்துட்டு உனக்கு சம்மதமா இல்லையா? பாண்டியன் இப்படி கேட்கவும் இங்கே அரசியே பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க எது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே ஒரு பக்கம் சோனியா பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் கேட்டுட்டு பயங்கர எரிச்சலோட நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அரசி இருந்துட்டு, நான் போன தடவை வந்துட்டு ஒரு தப்பு பண்ணிட்டேன்ப்பா, அதே தப்பை வந்து நான் மறுபடியும் பண்ண மாட்டேன். அதை கேட்ட கோமதி டென்ஷன் ஆயிட்டு, ஏய் உங்கள்கிட்ட யாரும் வந்துட்டு இந்த பழைய கதையெல்லாம் கேட்கலடி, அவர் எடுத்திருக்க முடிவு வந்துட்டு உனக்கு சம்மதமா இல்லையா, அதுக்கான பதிலை மட்டும் நீ சொல்லுடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அரசி இருந்துட்டு, அப்பா நான் வந்துட்டு உங்கள் பேச்சை மீற மாட்டேன்ப்பா, நீங்கள் வந்துட்டு என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் வந்துட்டு அது எனக்கு சம்மதம் தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுட்டு, என் முடிவை நான் சொல்லிட்டேன், அதே மாதிரி அரசியும் அவளோட முடிவை சொல்லிட்டா, வர ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு என் அக்கா வீட்டில் இருந்துட்டு அரசியை பொண்ணு பார்க்கறக்கு வராங்க. பாண்டியன் இப்படி சொல்லவும் மீனா இருந்துட்டு, அது இல்லை மாமா அப்படின்னு சொல்ல வரவும், இங்கே பாருப்பா மீனா, அரசியோட படிப்பு அவளோட வந்துட்டு வேலை அது எல்லாத்தையுமே வந்து நானும் தான் யோசித்தேன். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில வந்துட்டு அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் வந்துட்டு சரின்னு சொல்லி எனக்கு தோணுது. கல்யாணத்துக்கு அப்புறம் அரசி வந்துட்டு படிக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அக்காவும் மாமாவும் என் மருமகனும் வந்துட்டு யோசிச்சுட்டு போறாங்க. பாண்டியன் இப்படி சொன்னது கேட்டீங்க மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுது. அப்புறம் ஆச்சி இருந்துட்டு, அது இல்லை மாமா அப்படின்னு சொல்லி பேச வரவும், இங்கே பாருப்பா நீயும் மீனாவும் சரி அரசி மேல உள்ள அக்கறையில தான் வந்துட்டு பேச வரீங்கன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் பெத்தவங்களை விட வந்துட்டு அரசி மேலே உங்களுக்கு வந்துட்டு பொறுப்பு அக்கறையும் வந்துட்டு அதிகமாக இருக்குமா என்ன சொல்லுங்க, இருக்காதல்ல? இங்கே பாருங்கப்பா, அரசியோட விஷயத்துல வந்துட்டு நான் வந்து முடிவு எடுத்தாச்சு, நான் சொன்ன மாதிரி வந்துட்டு அரசி கல்யாணம் பண்ணி வைக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ எடுத்திருக்க முடிவுக்கு எதிராக வந்துட்டு யாருமே இந்த வீட்டில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அப்படி மட்டும் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா இந்த பாண்டியன் வந்துட்டு இனிமேல் இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாரு. அதை கேட்டு இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா அரசியே பார்த்துட்டு இருக்கோம். அரசி பார்த்தீங்கன்னா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே சுகன்யாவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கோபத்தோடு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அரசி பார்த்தீங்கன்னா வெளியில வந்து திண்ணையில உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு சுகன்யா அரசி கிட்ட பேச்சு கொடுக்கறதுக்காக வராங்க. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா செவுத்துல சாஞ்சு ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து சுகன்யா இருந்துட்டு, நான் தான் வந்துட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இல்லை, நான் ஒரு புத்தி கெட்டவ, சினிமாக்கு போகலான்னு சொல்லி குமார் சொன்னதுமே நான் வந்துட்டு வேண்டான்னு சொல்லியிருக்கணும், கூட போன்னு சொல்லிட்டு உன்னை உசுப்பேத்தி விட்டுட்டு உன்னை மாட்டவும் வச்சுட்டேன். உங்க அப்பா எதுக்கு அரசி வந்துட்டு இப்படி அவசர அவசரமாக முடிவெடுக்கிறாரு? அவர் முடிவெடுக்கிறத கூட விடு, ஆனால் நீ எதுக்காக வந்துட்டு அவர் எடுத்த முடிவுக்கு வந்துட்டு சரின்னு சொல்லி சம்மதிச்ச?
அதை கேட்டு அரசி பார்த்தீங்கன்னா பேசாம அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு, இப்போ கட்டி கொடுக்க போகிறது வந்துட்டு உங்கள் அத்தை பையனுக்கு தான். அத்தை பையனுக்கு வேணா உங்கள் அப்பா வந்துட்டு உன்னை கட்டி கொடுப்பாரு, ஆனால் மாமா பையனுக்கு வந்து கட்டி கொடுக்க மாட்டாரா? இது எந்த விதத்துல தான் நியாயம்னு தெரியல. குமாரை வந்துட்டு நீ சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்க, ஏன் கொஞ்ச நாள் வந்துட்டு அவங்க கூட பேசியும் பழகியும் இருக்க, அதனால அவனை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உமையால் அத்தை பையன் வந்துட்டு அப்படியா? நீ வந்துட்டு அவனை பார்த்தது கூட கிடையாதுல்ல, அவன் எப்பேற்பட்ட பையன் கூட உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவனை எப்படி நீ அரசி கல்யாணம் பண்ணிக்குவ? சில பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க, அவங்க பாட்டுக்கு ஒருத்தனை லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அம்மா பாப்பா பார்த்த பையனை வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க, ரொம்ப சுயநலமாக நடந்துக்குவாங்க. இப்போ நீ பண்ணுறது வந்துட்டு அப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா அரசி எதுவுமே பேசாம அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் சுகன்யா பார்த்தீங்கன்னா விடாம, இங்கே பாரு அரசி, நீ இப்படியெல்லாம் பண்ணினேன்னு வச்சுக்கோயேன், நீ குமார் கூட பழகினதெல்லாம் வந்துட்டு பொய்ன்னு ஆயிராதா? சரி எல்லாத்தையும் விடு, குமாருக்கு வந்துட்டு நீ என்ன பதில் சொல்ல போற? உன்னை வந்துட்டு அவன் நம்புனானல்ல, உன்னை வந்துட்டு உசுருக்கு உசுரா அவன் வந்துட்டு லவ் பண்ணானல்ல, அவனை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையா? அப்ப அரசி இருந்துட்டு அவரை பத்தியோ என்னை பத்தியோ வந்துட்டு யோசிக்கிற நிலைமையில நான் இல்லை. என் அப்பா என் அம்மா என் அண்ணனுங்களை பத்தி தவிர வேற யாரை பத்தி இப்ப என்னால வந்துட்டு யோசிக்கிற நிலைமையில நான் இல்லை. அப்ப சோனியா இருந்துட்டு, என்ன அரசி இப்படி சொல்ற, இது வந்துட்டு தப்பு இல்லையா? தப்புதான் அத்தை, கொஞ்ச நாளா வந்துட்டு நான் பண்ணது எல்லாமே வந்துட்டு தப்புதான். அவர் என்கிட்ட பேச வந்தப்பவே நான் வந்துட்டு அவர்கிட்ட முகம் கொடுத்து பேசியிருக்க கூடாது, அவர் கூட நான் பழகி இருக்க கூடாது, அவர் கொடுத்த எதையுமே வந்துட்டு நான் வாங்கியிருக்க கூடாது, அவருக்கு வந்துட்டு நான் எந்த நம்பிக்கையுமே கொடுத்துருந்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதையெல்லாம் எப்படி நான் வந்துட்டு புத்தி கிட்ட போய் பண்ணேன்னு சொல்லி எனக்கே தெரியல. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் அத்தை, என்னை நம்பின என் குடும்பத்தையே வந்து நான் மொத்தமா ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. போதும், நான் வந்துட்டு என் குடும்பத்தை கஷ்டப்படுத்தினதெல்லாம் போதும், இனிமேல் வந்துட்டு எனக்குன்னு எதுவுமே கிடையாது. என் வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு என்ன சொல்றாங்களோ, அதுவும் என் அப்பா வந்துட்டு என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் நான் இனிமேல் கேட்பேன். அப்ப சோனியா இருந்துட்டு, இங்க பாரு அரசி, வரட்டு கௌரவத்துக்காக வந்துட்டு பெத்தவங்க ஏதாச்சும் பண்ணுவாங்க, அதையெல்லாம் வந்துட்டு நீ கேட்கணும்னு இல்லையில்ல, நீ நல்லா யோசிச்சு பாரு, குமார் தான் வந்துட்டு உனக்கு நல்லா ஏத்த ஜோடி அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனா வீட்டிலேருந்து வெளியில வரவும் இவங்க பேசுறதை நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப சுகன்யா இருந்துட்டு, இங்க பாரு அரசி, நீ எப்படியாச்சும் வந்துட்டு குமார கல்யாணம் பண்ண பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்க மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. அப்ப பயங்கர கோவத்தோட இங்க சுகன்யாட்ட வந்து, அம்மா நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க அரசி கிட்ட அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்க மீனாவை எதிர்பார்க்காத சுகன்யாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகுது. உடனே சமாளிச்சுட்டு, ஆஹ் அது வந்து நான் வந்துட்டு ஒன்றும் சொல்லலையே அரசி கிட்ட அப்படிங்கிறாங்க. பொய் சொல்லாதீங்க, நீங்க என்ன வந்து அரசிக்கிட்ட என்ன பேசிட்டு இருந்தீங்க நான் தான் கேட்டனே, எப்பேற்பட்டாவது வந்து குமாரை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கோ நீங்க சொன்னீங்கல்ல. இங்க சோனியா பார்த்தீங்கன்னா தடுமாறிட்டு, இல்லை மீனா அது வந்து அப்படின்னு சொல்லவும், இங்கே மீனா பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள எட்டி பார்த்துட்டு யாராவது வராங்களான்னு சொல்லி பார்த்துட்டு, எங்க வீட்டுக்குள்ள ஆல்ரெடி வந்துட்டு என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, இது பத்தாதுன்னு சொல்லிட்டு நீங்க புது பிரச்சனையை வேற கிளப்பி விட பாக்குறீங்களா? இல்லை மீனா, நான் வந்துட்டு பிரச்சனையை முடிச்சு வைக்கலான்னு தான் பாக்குறேன். இல்லையே, நீங்க பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே, அரசி வந்துட்டு சும்மா தானே இருக்கா, நீங்க எதுக்கு தேவையில்லாம அவளை தூண்டி விடுறீங்க? சோனியா பார்த்தீங்கன்னா அரசியை பார்க்கவோ நீங்க அரசி பார்த்தீங்கன்னா பேசாம செவுத்துல சாஞ்சு அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனாவை பார்த்து, சரிங்க நான் வந்துட்டு உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நான் பேசுறதுல வந்துட்டு ஏதாவது தப்பு இருந்தால் நீங்களே சொல்லுங்க, குமாரும் அரசியும் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மீனா கோவப்பட்டுட்டு, என்னங்க பேசுறீங்க, ரெண்டு குடும்பத்துக்கும் வந்துட்டு பல வருஷமா பகை இருக்குது. எப்ப வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கும் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி எதிர்த்த வீட்டுக்காரங்க காத்துட்டு இருக்காங்க. அந்த வீட்டுல போய் அரசி வந்து நல்லா வாழ முடியும்னு சொல்லி நீங்க நம்புறீங்களா? அந்த வீட்டை கூட விடுங்க, அந்த குமார் அவன்லாம் வந்துட்டு ஒரு ரவுடி பைய, என்னையும் ராஜியுமே வந்துட்டு ஒரு நாள் அவன் கடத்தினவன். அப்ப சுகன்யா இருந்துட்டு அது வந்து ஆள் மாதிரி போச்சுன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். அதை கேட்ட மீனாக்கி இங்கே ஆச்சரியமா இருக்குது. ஓ, உங்களுக்கு அந்த விஷயமெல்லாம் வர தெரியுமா? சரி, அதுக்காக வந்துட்டு அவன் நல்லவன் ஆயிடுவானா? நம்ம குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படிங்கறக்காக அந்த குமார் வந்து எந்த எல்லைக்கு வேணாலும் போவான். அவன் வந்துட்டு நம்ம அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா வச்சுக்குவான்னு சொல்லி நீங்க நம்புறீங்களா? அதுக்கு சுகன்யா இருந்துட்டு ஏன் கதிர் வந்துட்டு ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா சந்தோஷமா தானே இருக்கான். அதை கேட்ட மீனா இன்னி கோவப்பட்டுட்டு ஏங்க நம்ம கதிர் வந்துட்டு அந்த குமார் வந்து ஒன்னா? இல்ல மீனா, குமார் வந்துட்டு இப்ப ரொம்ப நல்லா மாறிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு இங்க பாருங்க, சிலரெல்லாம் வந்துட்டு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் வந்துட்டு மாறவே மாட்டாங்க. அந்த குமார் வந்துட்டு அப்பேற்பட்டவன் தான். இல்ல மீனா, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா உடனே மீனா இருந்துட்டு எங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்க இப்ப நீங்க என்ன அரசியை வந்துட்டு பிரெயின் வாஷ் பண்ண பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கேக்குறாங்க. ஏற்கனவே நீங்களும் அரசியை வந்துட்டு தனியா பேசிட்டு இருந்ததை நான் ரெண்டு மூணு டைம் பார்த்துருக்கேன். நீங்க வந்துட்டு இந்த விஷயத்துல இப்பதான் இன்வால்வ் ஆகுறீங்களா, இல்ல அரசியும் குமாரும் வந்துட்டு பேசி பழகிறதுக்கு நீங்க தான் காரணமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா இப்படி கரெக்டாக கேட்கவும் இங்கே சுகன்யாவுக்கும் அரசிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அதுலேயும் சுகன்யா இருந்துட்டு ஐயோ என்ன கண்டுபிடிச்சிட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. உங்களை தான் கேட்குற பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சுகன்யா பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி என்ன மீனா இப்படியெல்லாம் கேட்குற நீயே, அரசியோட வாழ்க்கை வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக நான் இப்படியெல்லாம் பேசுறேன். இங்கே பாருங்க, அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நானும் யோசிக்கிறத விட மாமா வந்துட்டு இன்னும் ரொம்ப நல்லாவே யோசிப்பாரு. அரசிக்கு வந்து எது சரி தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாமா அத்தைக்கு தெரியும். இதுல நீங்களும் நானும் வந்துட்டு தலையிடுறதுல வந்துட்டு எந்த அர்த்தமும் கிடையாது. அப்ப சுகன்யா இருந்துட்டு இப்ப எதுக்கு வந்துட்டு நீ இம்புட்டு கோவப்படுற? அதுக்கு மீனா இருந்துட்டு இங்க பாருங்க, கோவமெல்லாம் இல்லைங்க, எனக்கு வந்துட்டு ஆதங்கம். அரசி வந்துட்டு சின்ன பிள்ளைங்க, அவ வந்துட்டு தெரியாம ஒரு குழிக்குள்ள விழுந்துக்கிட்டா. அப்படி இருக்கும்போது நம்ம அவளுக்கு வந்து கையை கொடுத்து தூக்கி விடணுமே தவிர திரும்பவும் வந்துட்டு அவளை குழிக்குள்ளேயே வந்து தள்ளி விடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அந்த குழியை வந்து பெருசாக்கணும்னு சொல்லி நம்ம நினைக்கவே கூடாது. அதை கேட்ட சோனியா பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆயிட்டு இங்கே பாரு நீ வந்துட்டு ரொம்பவே ஓவரா பேசுற அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்கே மீனாவும் விட்டு கொடுக்காம இங்கே பாருங்க, அரசி விஷயத்துல வந்து நீங்க தலையிடாதீங்க. உங்களுக்கு வேணா உங்க அக்கா மாமா முக்கியமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு வந்துட்டு எங்க அரசியோட வாழ்க்கை தான் வந்துட்டு ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு அதை கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி உள்ளவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உங்கள்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், நீ எதுக்கு வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்க, நீ உள்ளவா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா பார்த்தீங்கன்னா அரசியோட கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போறாங்க வீட்டுக்குள்ள. இங்கே மீனா போட்டால் போடல, இங்கே சுகன்யாவோட முகத்தை பார்க்கணுமே, அப்படியே தலையை தொங்க போட்டுட்டு அப்படியே பயங்கர எரிச்சலோட நின்றுட்டு இருக்காங்க. இந்த சுகன்யா பண்ண பித்தலாட்ட வேலையெல்லாம் வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியும் போது இருக்குது இந்த சோனியாக்கு தீபாவளி. அது எப்போ நடக்குன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.